பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம ஹர்பல் ஆயில் தயார் பண்றோங்க. அந்த ஹர்பல் ஆயில் எப்படி தயார் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கணுங்க. சரி, அப்ப என்ன பண்ண போறோம்? பாருங்க, இது வெட்டி வேர், சரிங்களா? இந்த வெட்டி வேர் வந்து பூமியிலிருந்து எடுத்து, விவசாய பூமியிலிருந்து எடுத்து அந்த வெட்டி வேரை நம்ம கிட்ட வந்துருது. இதை என்ன பண்ணணும்? முதல்ல இந்த வெட்டி வேரை தண்ணியில ஊற்றி நல்லா அலசுடுங்க. அப்பதான் அதுல இருக்கிற மண்ணெல்லாம் போகும், சரிங்களா? இந்த வேலையை முதல்ல செய்யணும். செஞ்சதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? வெயில்ல நல்லா காய வைக்கணும். பாருங்க, நல்லா காய வைக்கணுங்க. அப்பதான் அரைக்க முடியும். அப்பதான் இந்த மாதிரியான வெட்டிவேர் பவுடர் கிடைக்கும். சரிங்க, அரைச்சதுக்கு அப்புறம் நம்ம பவுடரா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி சோப்புக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். எது வேணாலும் செஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வெட்டிவேர் வந்து பாருங்க, அலசி நல்லா வெயில்ல காய வச்சு எடுத்திருக்கிறோம். அதுக்கு பிறகு நம்ம 1 கிலோ வெட்டிவேர் எடுத்து வச்சிருக்கிறோங்க. இந்த வெட்டிவேருக்கு எவ்வளவு ஆயில் ஊத்துறது நல்லா கேட்டுக்குங்க. 1 கிலோ எடுத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னா நம்ம 3 கிலோவோ 4 கிலோவோ 5 கிலோவோ ஊற்றிக்கணும். அது ஒவ்வொரு ஃபார்முலா அப்புறம் நீங்கள் பண்ணிக்கிங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? நாங்கள் 1:3 ரேஷியோவில் தாங்க பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப இந்த வெட்டி வேற இந்த ஆயில் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இந்த பாருங்க, தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெய்ங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். செக்கில் ஆட்டின எண்ணெய், அந்த எண்ணெயில தான் இந்த வெட்டி வேற போடணும். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, போட்டுட்டு எத்தனை நாள் நம்ம இதை ப்ராசஸ் பண்றது? நம்ம சித்த முறைப்படிங்க 48 நாள் நம்ம சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு போடுறதுக்கு இன்னைக்கு யாருக்கும் டைம் கிடையாது. அதுதான் உண்மை. நாங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு 15 நாள் 18 நாள் தான் போடுவோம். டபுள் பாயில் வேற பண்ணுவோம், சரிங்களா? அடுப்புல வச்சு பாத்திரம் வச்சு லே சூடு பண்ணிக்கிட்டே இருப்போம், சரிங்களா? அந்த ப்ராசஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணணும்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்னா, 1 கிலோவுக்கு நம்ம 3 கிலோ ஆயில் ஊற்றுறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது 3.75 கிலோ தாங்க கிடைக்கும். மீதி எல்லாமே இந்த வேர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிங்க, புரியுதுங்களா? அந்த ஆயில் பாருங்க, எங்களுடைய வெட்டிவேர் ஆயில் இப்படி இருக்குது. தேங்காய் எண்ணெயை விட கொஞ்சம்தான் கலர் மாறி இருக்கும், புரியுதுங்களா? ஏற்கனவே நாங்கள் போட்ட ஆயிலில் வந்து கலர் வந்து திக்கா இருந்தது. என்ன காரணம்? அப்போ நாங்கள் வாஷ் பண்ணாத போட்டுட்டோம். அந்த தப்பை நாங்கள் ஒத்துக்கிறோம், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்? தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு சிறு சிறு துண்டா வெட்டணுங்க. அதான் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? வெட்டிட்டு இந்த ஆயிலில் போட்டுட்டு மேலே பாருங்க, இந்த மாதிரி துணி இருக்குது பார்த்தீங்களா? காட்டன் கிளாத்து. நல்லா கேட்டுங்க, காட்டன் கிளாத்துங்க, அதான் முக்கியம். காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி போட்டுட்டு, நான் பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டு மூடிடணுங்க.
இந்த மாதிரி போட்டு நல்லா இழுத்து கட்டிட்டு நம்ம சூரிய ஒளியில வைக்கணும், எடுத்து வைக்கணும். காலையில் எடுத்து வைக்கணும், சாயந்தரம் எடுத்து உள்ளார வச்சிடணும். இது போல நீங்கள் எவ்வளோ நாளைக்கு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அருமையான வெட்டிவேர் ஆயில் கிடைக்கும். சரிங்க, என்னால் சூரிய ஒளியில வைக்க முடியாது, என்ன பண்ணலாம்? டபுள் பாயில் மெத்தடில் போடுங்க. அப்படி இல்லாட்டி அடுப்பில் வச்சுட்டு இந்த அப்புறம் பாத்திரத்தை நம்ம தொடுற அளவுக்கு சூடு இருக்கணுங்க. இந்த சூடு இருக்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வெட்டி வேரில் இருக்கிற சத்துக்கள் பூராமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயில் இறங்குங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. ஓகே, அந்த மாதிரி நாங்கள் தான் பண்ணி இந்த மாதிரியான சோப்பு நாங்கள் தயார் பண்ணுறோங்க. வெட்டிவேர் ஆயில் சோப்பு நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இது போல நீங்களும் செஞ்சு பயன்படுத்துங்க. புரியுதுங்களா? இப்போ வாங்க வெட்டி வேருக்கு ஆயில் பண்றதுக்கு நம்ம போயிடலாம். இப்போ பாருங்க, இப்போ இந்த ஆயிலில் பாருங்க உள்ளார கிடக்குது. சரிங்களா? இங்க பாருங்க, பாதாளத்தில் கிடக்கிற மாரி கிடக்குது. உங்களுக்கு எந்த பாத்திரத்தில் இருக்குதோ அந்த மாரி போட்டுக்குங்க. இங்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்டிக்கை வச்சுக்கங்க, நல்லா அமுக்கி விட்டுருணுங்க. வெட்டி வேர் ஆயில் இப்படி பண்ணுனாதாங்க தரமா இருக்கும். நேர்களே இங்க பாருங்க, நம்ம ஊத்தியாச்சுங்க. ஊத்துனதுக்கு பிறகு எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்குதுங்க. இதுதான் ஆயிலோட தரங்க. இப்படிதான் இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் நமக்கு சூப்பராக ஆயில் கிடைக்குங்க, வெட்டிவேர் ஆயில் கிடைக்கும். சரிங்களா நேயர்களே? அதுக்கு பிறகு நம்ம பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் சூரிய ஒளியில வைக்கணும், எடுக்கணுங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி துணியை கட்டிட்டு நம்ம சூரிய ஒளியில வச்சு எடுத்தோம்னா தான் மிக சிறப்பான வெட்டிவேர் ஆயில் கிடைக்கும். இதுல மேல பாருங்க, எதுக்கு இந்த காட்டன் கிளாத் கட்டுறோம் அப்படின்னா, சூரியன்லேருந்து வர்ற புற ஊதா கதிர்கள் வந்து இதில் நேரடியாக படக்கூடாதுங்க. பாருங்க, புற ஊதா கதிர் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த துணி கட்டுறோம். அப்ப இந்த எண்ணெய் வந்து எவ்வளோ குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க. இது போல செஞ்சீங்கன்னா தான் அருமையான வெட்டிவேர் சோப்பு கிடைக்குங்க. சரிங்க, இதெல்லாம் எங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் கிடையாதுங்க அப்படின்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. கீழ்காணும் நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல பதிவிடுங்க, நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். சரியா நேயர்களே? அதனால இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகேங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.